சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ திருத்தளிநாதர் கோவிலில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. கோவிலில் ஆண்டுதோறும் திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் நடைபெற்றது. விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தன. விழா நிறைவாக பஞ்சமூர்த்தி தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. கொடிமரத்தின் அருகே உற்சவ தெய்வங்கள் விநாயகப் பெருமான், ஸ்ரீ திருத்தளிநாதர், சிவகாமி அம்மன், வள்ளி தெய்வானை, சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் ஆகிய ஐம்பெரும் மூர்த்திகள் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தினசரி மண்டகப்படி தீபாரணை, உற்சவர் திருவீதியுலா நடைபெற்றது. ஒன்பதாம் நாளில் தேரோட்டம், பத்தாம் நாளில் தெப்ப மண்டபம் எழுந்தருளல் நடைபெற்று விழா நிறைவடைந்தது. பத்தாம் நாளில் உற்சவர்கள் விழா அலுப்பு தீரவும் குளிர்விக்கவும் சாந்தப்படுத்தி அடுத்த விழா வரை ஓய்வளிக்க சாந்தி விழா நடத்தப்பட்டது. சிவாச்சாரியர்களால் உற்சவர்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பால், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அன்னம் படையலிட்டு தீபாரணை நடைபெற்றது. பின்னர் உற்சவர்கள் தங்கள் சேர்க்கை அடைந்தனர்.
ஏதஸ்ய ராஜ்யவாதஸ்தே ராஜா ராஜ்யோ வாசோ மே நயததே.
सर्वमायुर्वासदा महे बुद्धियमङ्गलं मे गोपाय
ஆயுகீர்த்திம்
ये अन्तरिक्षे ये दिवेभ्यः यो नमः।
सर्वेभ्यो।